அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவா. வியூவர்ஸ், நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஆர்கே ஃபாஸ்ட் ஃபுட் அப்படிங்கிற ஒரு ஷாப் இருக்குது. இந்த கடை வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் காந்தி நகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த கடை வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து நார்மலாக வந்து நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள் வந்து நம்ம நிறைய கடைகள் நம்ம பார்த்த மாதிரி இங்கேயும் நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எக் காளான், ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக் நூடுல்ஸ், அதோட பார்த்தீங்கன்னா பூரி, ஸோ அதாவது மசால் பூரி, இதெல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த கடையை பற்றின தகவல்களை நம்ம இன்றைக்கி தெளிவாக பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். சார் உங்கள் பேருங்க சார்?
அஜித் குமார்.
சார், இந்த கடையில் வந்து என்னென்ன டிஷ் வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
காளான் தரோம். காளான்லேயே எக் காளான் தந்துட்டுருக்கோம். Noodles, egg noodles, chicken noodles தரோம். பேல் மசால் இருக்குது. ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா எக் பேல் தரோம் நாங்கள். எக் காளான் வித் எக் மிக்சிங் தரோம். அது போக சோயா இருக்குது நம்மக்கிட்ட. சோயாலேயே பார்த்தீங்கன்னா எக் சோயா இருக்குது, சோயா மசாலா ஃப்ரை இருக்குது, சோயா சில்லி இருக்குது.
ஓ
அது போக பார்த்தீங்கன்னா நம்ம காலிஃப்ளவர் மஞ்சூரியன் தரோம், காலிஃப்ளவர் சில்லி தரோம், சிக்கன் சில்லி தரோம். நம்மகிட்ட எல்லா ஐட்டமும் இருக்குது. எல்லாமே ஓன் ப்ரிப்பரேஷனில் நம்மளே பண்ணுறது.
அதெல்லாம் ஹோம்மேட் மசாலா தான் யூஸ் பண்ணுறீங்களா சார்?
எல்லாமே ஹோம்மேட் மசாலா தான். ப்ளஸ் பூரிங்கோட பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ஹிந்திக்காரங்க போடுற மாதிரி அந்த ஹார்டாக மைதா பூரியில் பூரியில் நம்ம சாஃப்டான பூரி தான். உடச்சாலே உடஞ்சிரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடச்சாலே உடஞ்சிரும்.
ஓ காட்டுங்க சார்.
இந்த ஹெல்த்தியான பூரி தான். குழந்தைங்க அதனால் விரும்பி சாப்பிடுவாங்க. மற்ற கடை மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும்.
ஓகேங்க சார். இந்த ஷாப்பில் வந்து என்ன ரேட்டுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க சார்?
சாப்பிட பார்த்தீங்கன்னா வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் தந்துருக்கோம். பார்சல்னால் ஃபைவ் ருபீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ஓ ஓ
நான்வெஜ் ஐட்டம் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு தரோம். எக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ஃபார்ட்டி. சிக்கன் நூடுல்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ்டிக்கு தரோம். மற்ற கடை கம்பேர் பண்ணும்போது அஞ்சு ரூபா பத்து ரூபா கம்மியாக தான் இருக்குது. எல்லாமே எல்லாமே கம்மியாக தான் இருக்குது.
கம்மியாக தான் இருக்கும். Okay okay. அதாவது இந்த ஷாப் வந்து எந்த இடத்துல இருக்குங்க?
கரெக்டாக பார்த்தீங்கன்னா காந்தி நகர் தான். காந்தி நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து நியர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மீட்டர் டிஃப்ரென்ஸில் இருக்குது.
டிஃப்ரெண்ட்டில் இருக்கும். ஆ சார், இப்போ இப்போ வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டிஷ் வந்து எங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி காட்டுங்க சார்.
ஆ கண்டிப்பாக சோயா உங்களுக்கு பண்ணி காட்டுறேன்.
ஆ ஓகே, வாங்க சார். ஆ சொல்லுங்க சொல்லுங்கள் சார். எப்படி?
பார்த்தீங்கன்னா நம்ம சோயா வந்து நார்மலாக எல்லா இடத்துலையும் சோயா தான் இது பண்ணுவாங்க. சோயா சில்லி சும்மா மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி தருவாங்க.
Okay okay.
நாங்கள் பார்த்தீங்கன்னா மசாலா குழம்பு கிரேவி மாதிரி இருக்கும். நம்ம ஸ்பெஷலாக இருக்குது.
ஓ
நிறைய பேர் கேட்டு வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. இங்கே அது ஸ்பெஷலாக இருக்குது.
ஓகே.
வேறு எங்கேயும் காரமடைக்குள்ளே எங்கேயுமே இல்லை, இங்கே தான் இருக்குது, ஸ்பெஷலாக இருக்குது.
இல்லை.
இப்போ இப்போ எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன்னு பார்க்கலாம்.
ஓ ஓகே. ஸோ உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சார்?
ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் மெக்டொனால்ட்ஸில் ஒர்க் பண்ணுவேன். கிட்டத்தட்ட சென்னை, பெங்களூருன்ட்டு நான் அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
அந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓ ஓ
அதனால் ஒரு நிமிஷம் ஹோல்டு பண்ணிக்கலாமா?
ஆ ஆ சார்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்குவீங்க?
த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி தான் வச்சுருப்போம்.
ஓ, அவ்வளோ நேரம் தான்.
சோயா வந்து சில்லியாக போட்டு வச்சுருப்போம்.
ஆ ஆ
நம்ம எக்ஸ்ட்ரா வந்து மசாலா போட்டு நம்ம வெஜ்ஜுனா வெஜ் மசாலாவோட கொடுத்துருவோம்.
ஓ ஓ ஓ
நான்வெஜ் எக் ஏதாவது கேட்டாங்கன்னா எக் மிக்ஸ் பண்ணி தருவோம்.
ஓ ஓ ஸோ இது ரொம்ப ஃபேமஸாக இங்கே எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்களா சார்?
விரும்பி சாப்பிட்றது வேறு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் காரமடைக்குள்ளே எங்கே போனாலும் நார்மலான ஐட்டம் தான் இருக்கும்.
ஓ ஓ
இங்கே வந்தால் நம்மக்கிட்ட சோயா இருக்குன்ட்டு நிறையா கஸ்டமர்ஸ் தேடி வருவாங்க சோயாக்காகவே.
ஓ ஓ ஸோ மற்ற கடையில் இந்த டிஷ் வந்து கிடைக்கிறது ரேர் தான் இல்லைங்களா?
ரேர் தான், கண்டிப்பாக ரேர் தான்.
இதை வந்து சில்லி மாதிரி போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே வந்து மிக்ஸ் பண்ணுறீங்க.
ஆ ஃப்ரை பண்ணுறோம், மிக்ஸ் பண்ணுறது கண்டிப்பாக.
ஓ
இந்த மசாலாவும் அதே போல் ஓன் மேடு தான், நம்மளே வீட்லேயே ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டு வரது தான்.
ஓ ஓ ஓ ஓ ஸோ இது என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
மற்ற இடத்துல மாதிரி இருக்காது உங்களுக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் தான் நார்மலாக, டுவெண்ட்டி ஃபைவ் தான்.
அது டுவெண்ட்டி ஃபைவ் தான்.
நம்ம நார்மலாகவே ஒரே ப்ரைஸ் தான் தரோம் எல்லா இடத்துலையும்.
ஓ ஓகே ஓகே. ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எல்லாமே ரேட்டு அதிகமாகிடுச்சு.
ஆ
மெட்டீரியல்ஸ் எல்லாம் ரேட் அதிகமான எல்லா இடத்துலையும் ரேட் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே சார், ஓகே
நாங்கள் கஸ்டமர்ஸ் கொடுக்கணுமேங்கிறக்காக அதே ரேட்லேயே கொடுத்துட்ருக்கோம்.
ரேட்டு தான் கொடுத்துட்ருக்கேன்.
இன்னும் ரேட்டு மாற்றவே இல்லை.
ஆ சார், இப்போ குக் பண்ணி முடிச்சிட்டிங்களா?
ஆ குக் பண்ணி மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ் தான், த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும்தான்.
மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ் தான். ஓகே ஓகேங்க சார்.
ஓகே,
ஓகேங்க. ஸோ ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நீங்கள் குக் பண்ணி முடிச்சிட்டீங்க.
ஆ ரெடி ஆயிரும். கஸ்டமருக்கு நம்ம ஃபாஸ்ட்டாக கொடுத்தா தான் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியும்.
ஆ ஓகே சார், ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே இருக்காது. மேக்ஸிமம் ஹில்ஸ்லேருந்து வரவங்களாம் சோயா மட்டும்தான் விரும்பி சாப்பிடுவாங்க.
இருக்காது, விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆனால் அவங்களுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சோயா கேட்குறவங்க அவங்க ஃப்ரை சாப்பிட்டு இங்கே வந்து மசாலா ஃப்ரை சாப்பிடும்போது அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆ ஓ ஓ ஸோ அதில் நீங்கள் பூரி
மேலே நம்ம கொஞ்சம் டாப்பிங் நம்ம டாப்பிங்ஸ் டாப்பிங்ஸ் எல்லாம் போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ காரமாக கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் காரமாகவும் நீங்கள் பண்ணி தருவீங்க.
ஆமாம், ஆ கண்டிப்பாக. இது வந்து நார்மலாக போட்டது தான்.
ஓ ஓ
காரமாக கேட்குறவங்களுக்கு காரமாக கொஞ்சம் நல்லா காரமாக இது பண்ணி தருவோம்.
ஓ ஓ ஓ ஸோ எப்படி சார் நீங்கள் பீப்புள் ரெஸ்பான்ஸ் எல்லாம் இந்த அளவுக்கு இருக்கு?
நல்லா மசாலாலாம் போட்டு இன்னும் கொஞ்சம் காரமாக இது பண்ணி தருவோம். நல்லா இருக்குது, பரவாயில்ல.
ஓ
பீப்புள்ஸ் என்ன சொல்கிறது, கஸ்டமர்ஸ் ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. அவங்க வரவங்க ஏன்னா மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து கேட்டு கேட்டு வாங்குவாங்க.
நல்லா இருக்கு. ஆ ஆ ஓ
வந்து நம்மகிட்ட இல்லை தீந்துருச்சு, சரக்கு கம்மியாக போட்டு தீந்துருச்சுனாலும் உங்களை நம்பி தான் அங்கேருந்து வந்தாங்க, கடை இருந்து இத்தனை தூரம் தள்ளி வந்தால் நீங்கள் இல்லைங்கிறீங்கன்னு சொல்லிட்டும் கூட போவாங்க நிறைய.
ஆ ஆ சண்டை போட்டு கூட போவாங்க.
ஆமாம், அந்த மாதிரி தான் நிறைய இடத்துல அப்படி தான் இதாகிடுது.
ஓ ஓ ஓ சரிங்க சார்.
சீக்கிரம் எங்களுக்கு முடிஞ்சிடும்.
வியூவர்ஸ், நம்ம வந்து ரெகுலராக வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டில் வந்து நிறைய ஷாப் ரிவ்யூ நம்ம பார்த்துருக்கோம். இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஷாப் ரிவ்யூ நம்ம பார்த்துட்டு இருக்கோம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து சோயா மசாலா ஃப்ரை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கிடைக்கிறது இல்லை, இங்கே ரொம்ப ரேருங்க. அவர் சொ செய்யும் போதே சொன்னார், எல்லாமே எங்களுடைய ஹோம்மேட் மசாலா யூஸ் பண்ணி தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் க்ளோஸ் வாங்க. ஸோ ரொம்பவே ஸ்பைஸியாக இருக்குங்க, பார்க்கும்போதே தெரியுது. அப்படியே அந்த ஃப்ரை வந்து பார்த்தீங்கன்னா மசாலாவோட எடுத்து அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம்.
அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ நான் நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சோயா ஃப்ரை நம்ம பார்த்துருப்போம். அந்த ஃப்ரை பண்ணதை எடுத்து ஒரு சின்ன ஒரு மசாலாலாம் ஆட் பண்ணி அழகாக வந்து அவர் குக் பண்ணி கொடுத்தாரு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ நம்ம ஒரு ஒரு சோயா எடுத்து நம்ம சாப்பிட்ட உடனே திரும்ப திரும்ப நம்ம சாப்பிட்லாங்கிற ஒரு ஃபீல் வந்து நல்லாவே கிடைக்குது. ஸோ இந்த ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஷாப்புன்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஹோம்மேட் மசாலாலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேலன் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு.
காளான் தான் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தான் சாப்பிட்றதுக்கு எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் தான்.
ஓகேங்க. இது வந்து என்ன ரேட்டுங்க சார்? டுவெண்ட்டி ஃபைவ் தான். ஓ ஸோ நீங்கள் வந்து ஒன் யூஸ் பிளேட் தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, அது பாக்கு மர தட்டு தான் யூஸ் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக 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 பார்க்க மாட்டோம் தட்டு தான். ஏன்னா நம்ம கஸ்டமர் கொடுக்குறது கொடுக்குறோம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நல்லா ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸ் தான் கொடுக்கணும்.
ஆ ஓ கொடுக்கணும், பாக்கு மர தட்டு தான்.
அதனால கண்டிப்பாக பார்க்க மாட்டோம் கண்டிப்பாக பெஸ்ட்டு தான்.
ஒன் யூஸுங்கிறது ரொம்ப பெஸ்ட்டு தான் சார். இந்த ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷனில் ஒன் யூஸ் தட்டில் கொடுக்குறது ரொம்பவே நல்ல விஷயம்.
அதே போல் நம்ம பார்த்தீங்கன்னா டாபிக்னு பார்த்தீங்கன்னா புதினா, மல்லித்தழை, அதே போல் கேரட்டு, துருவிய கேரட்டு, ஆனியனு எல்லாமே நம்ம கொடுக்குறோம்.
ஆ ம் ஆ
ஏன்னா அவங்க வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கணும். நம்ம கொடுக்குற மற்ற இடத்துலலாம் எல்லாமே கொடுக்க மாட்டாங்க, ஏதோ ஒன்று ரெண்டு தான் எல்லாம் டாபிக்ஸ் ஆட் பண்ணுவாங்க.
ஆ ஓ ஓ
நாங்கள் பூரியிலேருந்து எல்லாமே கஸ்டமர் எப்படி கேட்குறாங்க, இதே காளானில் காரமாக கேட்டாங்கன்னா தனியாக அவங்களுக்குன்னு தனியாக ஃப்ரை பண்ணி தருவோம். இதே ப்ரைஸ் தான், ப்ரைஸிங்கெல்லாம் மாற்றம் இல்லை, சேம் ப்ரைஸ் தான்.
ஓ சேம் ப்ரைஸ் தான் நீங்கள் கொடுக்குறீங்க.
காரமாக கேட்டாங்கன்னா காரமாக போட்டு தருவோம், அவ்வளோதான்.
ஆ ஆ ஓ ஓ ஓ ஆ
எக்கு கேட்டாங்கன்னா எக் காளான் போட்டு தருவோம். எக் காளானுக்கு இதை விட ஒரு ஃபைவ் ருபீஸ் அதிகமாக இருக்கும், அவ்வளோ அவ்வளோதான்.
அதிகமாக இருக்கும். ஓ ஓ வியூவர்ஸ், அவர் நிறைய விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ நம்ம சாப்பிட்லாம். ஸோ அது காரம், ஸோ அதோட உப்பு எல்லாமே கரெக்டான ஒரு நான் காம்பினேஷனில் இருக்குது. ஸோ ஸ்பைஸியாக இருக்குங்க.